ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஆண்டவர் இந்த பூமியிலே இருக்கும் பொழுது பரலோக ராஜ்யத்தை குறித்து நமக்கு உவமைகளை கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆவிக்குரிய ஆழமான செய்திகளை உலகுக்குரிய உதாரணமாக அவர் கற்பித்துக் கொடுத்திருக்கிறார். இதிலே பரலோக ராஜ்யத்தின் உவமையாக பத்து கன்னிகைகளை குறித்து நமக்கு கற்பித்துக் கொடுக்கிறதை நாம் ஒரு சில காரியங்களில் நாம் வாசிப்போம். இது மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் உள்ளது. ஒரு மனம் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைய வேண்டும், பரலோக ராஜ்யத்தில் நித்திய நித்திய காலமாய் வாழ வேண்டும் என்பதற்காகவே நம்முடைய இரட்சகராகிய ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு மிகச் சிறப்பான ஒரு உவமை என்றும் சொல்லலாம். இதன் முதல் வசனத்திலே சொல்லப்படுகிறது, அப்பொழுது பரலோக ராஜ்யம் தங்கள் தீவெட்டிகளை பிடித்துக் கொண்டு மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட பத்து கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கும். ஒரு மணவாளனை நாம் மீட் பண்ண வேண்டும் என்றால் முதலாவது நம்முடைய கைகளிலே தீவெட்டி இருக்க வேண்டும். தீவெட்டி என்பது ஒரு தீபம். தீபம் அணையாமல் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு எண்ணெய் முக்கிய காரணமாக இருக்க வேண்டும். அன்பானவர்களே, எண்ணெய் என்பது கர்த்தருடைய வார்த்தை. எண்ணெய் என்கின்ற வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையிலே பிரயோஜனப்படுத்தி கொண்டு இருக்கும் பொழுதுதான் இந்த தீபமாகிய நம்முடைய வாழ்க்கை மிக சிறப்பாக எரியும். கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் தினந்தோறும் வாசிக்க அழைக்கப்படுகிறோம். புத்தி உள்ள கன்னிகைகள் ஐந்து பேர், புத்தி இல்லாத கன்னிகைகள் ஐந்து பேர். புத்தி உள்ளவர்கள் தங்கள் கைகளில் தீபங்களை எடுத்துக்கொண்டு எண்ணெயும் கூட கொண்டு போனார்கள். ஆனால் புத்தி இல்லாதவர்களோ தங்கள் கைகளில் தீவட்டிகள் இருந்ததே தவிர எண்ணெய் அவருடைய கையில் இருக்கவில்லை. முதலாவது புத்தி என்பது என்ன? கர்த்தருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்று வேதம் சொல்லுகிறது. இந்த உலகம் பொல்லாங்கினாலே கிடக்கிறது. ஆகவே இந்த பொல்லாதவைகளை எல்லாம் விட்டு விலகி ஞானம் என்கின்ற இந்த எண்ணெய் ஆகிய இந்த கர்த்தருடைய வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் சுதந்திரித்தவர்களாக வேதத்தை ஒவ்வொரு நாளும் நாம் வாசித்து அந்த வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையிலே கற்றுக்கொண்டு கீழ்ப்பணிந்து நடந்தால் நீங்களும் நானும் புத்தியுள்ள கன்னிகைகள். மணவாளன் வரும் பொழுது நம்முடைய கைகளிலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற தீவெட்டி அணைந்து போகாதபடிக்கு அந்த எண்ணெயை ஊற்றி நாம் மணவாளனுக்கு எதிர்கொண்டு போய் அந்த நித்திய ராஜ்யத்திற்குள் நாம் அழைக்கப்படுவோம். புத்தி இல்லாத கன்னிகைகள் என்ன செய்தார்கள்? ஆயத்தமாக இருங்கள் என்று சொல்லப்படும் பொழுது அவர்கள் கைகளில் எண்ணெய் இல்லை. உலகத்திற்குள் விரைந்தோடி வாங்கச் சென்றார்கள். அந்த சமயத்திலே மணவாளன் வந்து விட்டார். அப்பொழுது கைகளிலே தீவட்டியோடு ஆயத்தமாய் இருந்தவர்கள் அந்த மணவாளனுடைய திருமணத்திற்காக கடந்து சென்று விட்டார்கள். கதவும் அடைக்கப்பட்டது. நாம் ஆண்டவரோடு நித்திய நித்திய காலமாக வாழ்வதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே இந்த உலகத்திலே ஜாக்கிரதையோடு வேத வார்த்தைகள் நமக்கு இருக்கும் பொழுது அவைகளை உபயோகித்து ஒளி பிரகாசமான தீபமாக நாம் வாழ்வதற்கு நம்மை அர்ப்பணிப்போமா? மனம் திரும்புதலுக்கும் பாவ மன்னிப்புக்கும் இப்பொழுது நமக்கு அநேக வாய்ப்புகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் வருகிறது, அந்த நாட்களில் நாம் ஒன்றும் செய்வதற்கு வாய்ப்பில்லாமல் போகும் அன்பானவர்களே. ஆகவே இப்பொழுது இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பாவத்தை அறிக்கை செய்து விட்டு மனம் திரும்பி பரலோகத்துக்கு நேராக நம்மை திருப்பி என் ஆண்டவரோடு இருப்பதற்கு நம்மை முயற்சிப்போமா? கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.